நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்க உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே பொண்ணு சந்தேகப்பட்டு தாய் ஒருத்தங்க தன் பொண்ணு தங்கி இருக்கிற ரூம்ல வைக்கிறாங்க அந்த கேமராவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க திடீர்னு ஒரு நாள் ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று நடக்குது அந்த சம்பவத்தை பார்த்தா அந்த தாய் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க அதுக்கப்புறம் அந்த வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்றதுதான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம் இதை முக்கியமா பெற்றோர்ஸ் அதாவது பேரண்ட்ஸ் வந்து எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுசா பாருங்க ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூஎஸ்ல இது ஒரு உண்மை சம்பவம் யூஎஸ்ல ஆலிசா அப்படின்ற ஒருத்தங்க தன்னுடைய நாலு குழந்தைங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எப்பயுமே அவங்க குழந்தைங்களை ரொம்பவும் கேர்ஃபுல்லா பாத்துப்பாங்க நாலு குழந்தைங்க பண்ற சேட்டை அடவே அறவே வந்து தாங்கவே தாங்காது அவ்வளோ சேட்டை பண்ணும் ஒவ்வொரு பொருளையும் தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறது அது மட்டும் இல்ல பொருட்களை வந்து உடைக்கிறது அப்புறம் பொருட்களை வந்து மறைச்சி வைக்கிறது இந்த மாதிரியான வேட்களை வேலையெல்லாம் செய்யறது அந்த நாலு பிள்ளைங்களும் அதுல மூத்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு வயசு கடைசி பொண்ணுக்கு ஏழு வயசு இடையில ரெண்டு பசங்க வேற இருக்காங்க இப்போ இந்த நாலு பிள்ளைங்களையும் தான் வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டு இருக்கா அந்த கடைசி பொண்ணு பேர் வந்து வந்து லிசா ஆலிசா தன்னுடைய ஹஸ்பண்டோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆனா வந்து அவங்க ஹஸ்பண்டும் வேலைக்கு போவாரு ஆலிசாவும் வேலைக்கு போவாங்க பிள்ளைங்களை எப்படியாவது பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக அரேஞ்ச் பண்ணி பாப்பாங்க ஆனா வர்ற ஹவுஸ்மேட் அவங்க பிள்ளைங்களை சரியா பாத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க நான் புள்ளைய பாத்துக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தாங்க ஏன்னா கடைசி அந்த பொண்ணு சொன்னா லிசா அப்படின்ற கடைசி ஏழு வயசு பொண்ணு அந்த பொண்ணுக்கு திடீர் திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படும் அப்படி ஏற்படும்போது அந்த பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வர்ற மாதிரி கூட இருக்கும் இதனாலேயே பல நாட்கள் வேலைக்கு போகாம ஆலிசா வீட்டுல தங்கினது உண்டு இந்த பிரச்சனைக்கு எப்படியாவது ஒரு சொல்யூஷன் தேடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாங்க அப்படி முடிவு பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா தான் பொண்ணோட ரூம்ல கேமரா பிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா தோணுது ஏன்னா அவங்க வீட்டுல இருக்கும்போது ஒரு சண்டே அன்னைக்கு ஒரு விளம்பரத்துல ஆஃபர் வந்து போடுறாங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கேமரா வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரத்தை பார்க்குறாங்க ஆலிசா சரி நம்ம பொண்ணோட ரூமில் கேமராவை வச்சோம் அப்படின்னா நம்மளும் ஆஃபீஸ் வந்து போகலாம் அதே நேரம் நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுதா அப்படின்றத நம்ம மொபைல் மூலயமா கனெக்ட் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் திடீர்னு மூச்சு திணறல் ஏதாவது நம்ம குழந்தைக்கு வந்துச்சு அப்படின்னா சேஃப்டி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ப்ரிகாஷன்ஸ்க்காக அந்த கேமராவை வாங்கி இன்ஸ்டால் பண்ணுறாங்க தன்னுடைய வீட்டில் சரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது கேமராவையும் இன்ஸ்டால் பண்ணியாச்சு இனி பயப்படாமல் தினமும் வந்து நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆலிசா முடிவு பண்ணுறாங்க வழக்கம் போல அவங்க வேலைக்கும் போகிறாங்க அவங்க ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுறாங்க இந்த பிள்ளைங்க வழக்கம் போல எடுத்து பொருளை தூக்கி விளையாடுறது ஓடுறது இதே மாதிரியாக தான் இருந்திருக்குங்க சம்மர் லீவு அப்படின்றதால நாலு பிள்ளைங்களுமே வீட்டில் தான் இருந்திருக்குதுங்க ஸ்கூலுக்கு போகலை ஸோ இப்போ ஆலிசா வேலைக்கு போயிட்டா ஒரு நாள் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காட்சியை அந்த சிசிடிவி கே கேமராவில் ஆலிசா பாக்குறா தன்னுடைய ஆபீஸ்ல உக்காந்துகிட்டு அந்த காட்சியை பார்க்கும் ஆலிசாவுக்கு அப்படியே மரண பீதி ஏற்பட்டுருது ஏன்னா அங்க நடக்கிறது ஒரு வித்தியாசமான சம்பவம் தன்னுடைய சின்ன பொண்ணு இருக்கா இல்லையா அதாவது அந்த அந்த பிட்ஸ் வரும்னு சொல்லி சொன்னா இல்லையா லிசா அப்படின்ற ஏழு வயசு பொண்ணு அந்த பொண்ணு தனியா ஒரு ரூம்ல இருக்கிறா மீதி பிள்ளைங்க வெளியில வராண்டால விளாண்டுகிட்டு இருக்குது இந்த பொண்ணு தனியா உக்காந்து வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது சரி அக்காவோட ரூம்ல இருந்தா அந்த சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி லிசா பொண்ணு ஏந்திரிச்சு அக்காவோட ரூமுக்கு போறா வரா அங்க வந்து பாத்தீங்கன்னா சத்தம் வந்து கம்மியா தான் கேக்குது தன்னோட ரூமுக்கு வந்தா சத்தம் அதிகமா கேக்குற மாதிரி இருக்குது ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியே அந்த சத்தம் கேக்குது என்னடாது அம்மா தான் ஒருவேளை வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அம்மா அம்மா நீ தான் வீட்டுக்கு வந்துட்டியா சொல்லுமா எங்க இருக்கம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ஹலோ லிசா ஹலோ லிசா நான் தான் உன்னுடைய ஃப்ரெண்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லி அந்த குரல் அதிகமா கேட்க ஆரம்பிக்குது வழக்கமா கேக்குறத விட வந்து பாத்தீங்கன்னா சத்தம் அதிகமா கேக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு எங்கடா இருந்து கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா சிசிடிவி உத்து பாக்குறா சத்தம் தான் வருது என்னடா இது சிசிடிவில இருந்து சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நீ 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 யாரு யாரு அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி அந்த பொண்ணு கேக்குது அந்த பொண்ணு கேக்குறத விதத்துல வச்சே பாக்குறாங்க அலிசா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே நான் உங்ககிட்ட ஜாலியா பேசுவேன்ல அதை வந்து யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவில இருக்கிறவன் சொல்றான் சோ இந்த சிசிடிவில இருந்து பேசுறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் ஒரு ஹேக்கர் சிசிடிவியை வந்து ஹேக் பண்ணிடுறான் ஹேக் பண்ணி தான் அந்த பொண்ணுகிட்ட வந்து கம்யூனிகேஷனை வச்சுக்கிறான் இப்போ அந்த பொண்ணுகிட்ட ஹலிஸ் லிசா லிசா நான் தான் உன்னோட ஃப்ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் வில்லப்பலாமா விளாடலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறான் இல்லை முடியாது நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி போய் அந்த பொண்ணு பயங்கரமாக அழுவ ஆரம்பிச்சிருச்சு உடனே இதை பார்த்த என்னடா இது நம்ம பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து வந்து டைமிங் எனக்கு வந்து லீவ் கொடுத்துட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதி வேலையை விட்டுட்டு நேராக வீட்டுக்கு ஓடி வரா வந்ததுக்கு அப்புறம் லிசா கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் வந்து கேட்டுச்சு எங்க இருந்து வருதுன்னு சொல்லி நான் பாத்தோமா ஆனா சிசிடிவி கேமராவில இருந்து வந்துச்சு யாரோ ஆம்பள குரல தான் வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லி விவரத்தை ஃபுல்லா சொல்லும்போது போது இப்ப ஆலிசாவுக்கு வந்து பயங்கர ஷாக்கிங் ஆகுது நம்ம சிசிடிவி கேமராவில இருந்து யாரு பேசியிருப்பா இது ஏதோ ஹேக்கரோட தான் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு கெஸ்ஸிங் பண்ணிடுறான் இதுக்கப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து யாருகிட்ட காமிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு போகலாமா இல்ல அதுக்கு முன்னாடி கேமராவை சரி பண்ண முயற்சி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கேமராவை சரி பண்ணுறதுக்கே முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கேமராவை இன்ஸ்டால் பண்ண கம்பெனிக்கு கால் பண்ணுறான் அவங்க அட்டன் பண்ணுறாங்க என்ன இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரி இதுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக திருப்பி அடுத்த நாள்லேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அலிசா ஆனால் அந்த கம்பெனி ரிப்ளை எதுவுமே பண்ணவே இல்லை அவங்க டைரெக்டாக மெயிலில் வந்து அமுச்சு தான் இருந்திருக்காங்க அதில் என்ன அமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாள் அலிசா வந்து பார்க்கறாங்க மெயில் ஓபன் பண்ணி புதுமெயில் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் ஏன் வந்து உங்கள் சிசிடிவி கேமராவுக்கு வந்து ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு வந்து போடலை அதனால தான் ஹேக்கர் வந்து உங்களுடைய கேமரா வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இது ஒரு சரியான ரீசனே கிடையாதுச்சு இதை போய் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க உங்களோட கம்பெனியோட தரம் வந்து கம்மியாக இருக்குது அதனால தான் ஹேக்கர் வந்து ஈஸியாக அந்த ஃபுட்டேஜை வந்து சிசிடிவி வந்து ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசி வேஸ்ட்டு நான் உங்க உங்கள் கம்பெனிலேருந்து எந்த ப்ராடக்ட்டும் வாங்க இல்லைன்னு சொல்லி அந்த சிசிடிவி கேமராவை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க இனிமேல்ட்டு இது எனக்கு தேவையே இல்லை இதனால பெரும் ஆபத்து ஏற்பட நேர்ந்துருச்சு ஒருவேளை என் பொண்ணை கடத்திட்டு போயிருந்தா யார் என்ன பண்ணுவா இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த சிசிடிவி கேமரா தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த சிசிடிவி கேமராவை ரிமூவும் பண்ணிடுறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொண்ணு இதனால பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க அந்த கம்ப்ளைண்ட்டையும் வந்து எடுத்துக்கிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணி இதுக்கப்புறம் இந்த ஹேக்கர் யாரு அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஆலிசாவுக்கு வந்து போலீஸ் வந்து கான்பிடன்ஸ் கொடுக்குறாங்க அதோடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி கம்ப்ளீட் ஆகுது இந்த சம்பவம் நடந்துச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அமெரிக்காவில் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணி இன்னும் என்னென்னத்தெல்லாம் வந்து ஹேக் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆலிசா இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க ஏன்னா கிட்டத்தட்ட வச்சு ஒரு வாரம் ஆகுது அந்த சிசிடிவி கேமரா அதனால பிள்ளைங்க என்னென்னலாம் பண்ணுது அப்படின்றத இவன் மொத்தத்துக்கும் வீடியோவை வந்து ஹேக் பண்ணி வச்சிருப்பான் அதில் தேவையில்லாத வீடியோ கூட இருக்கும் அதை வச்சு நம்ம த்ரெட்டிங் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்கு இதை நம்ம தேவையில்லாம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புத்திய செர்பால் அடித்த மாதிரி அன்னைக்கு தான் வந்து உணர்றா அலிசா இது இதுல இருந்து இன்னொரு மெசேஜும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் இது என்ன அப்படின்னா இதுல நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு நம்மளுடைய பிள்ளையோட தான் நமக்கு முக்கியம் சொல்லி பிள்ளைய வாட்ச் பண்றதுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜ் பிக்ஸ் பண்ணும் ஆனால் அதையே ஒருத்தன் ஹேக் பண்ணி இங்க த்ரெட்டிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிட்டான் ஸோ செல்போனு இந்த டெக்னாலஜி இது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அதே சமயம் டிஸ்அட்வான்டேஜாகவும் இருக்குது இதனால எப்பயுமே நம்ம ஒரு பொருளை இல்லை அப்ளிகேஷனை ஏதாவது ஒன்று இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா சேஃப் ஸ்ட்ராங்கான செக்யூரிட்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பொருளையே நம்ம யூஸ் பண்ணணும் இல்லாட்டி நம்மளுடைய அத்தனை ரகசியங்களும் இன்னொருத்தனுக்கு ஹேக்கிங்கா போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்